இவர்கள் இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கிட்டா கூட இவங்க கண்ணீரோடு கஷ்டத்தோடு தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு வாழ்க்கையில உதவின்னு ஒருத்தங்கிட்ட போய் கேட்டாங்க அப்படின்னா ஏளனமா சிரிப்பது என்ன, இவர்களை பார்த்து அசிங்க வார்த்தைகளால பேசுவது என்னன்னு தான் செய்றாங்களே தவிர உதவின்னு கேட்கும்போது ஒருத்தர் கூட இவர்களுக்கு உதவி செய்ய வருவதே கிடையாதுங்க. இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில, அதாவது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மட்டுமே தான் வாழ்க்கையில இருக்கு. மற்றபடி சந்தோஷங்கள் எல்லாமே வாழ்க்கையை விட்டு தொலைஞ்சு போயிடுச்சுங்க. நிம்மதி இல்லாம வாழக்கூடிய நிலைமையில தான் இவர்கள் இருக்காங்க. இவர்களுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே தோல்விகளை மட்டுமே தான் சந்திக்காங்க. போராடுறாங்க. வாழ்க்கையில என்னைக்காச்சும் ஜெயிச்சிட மாட்டோமா, எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமான்னு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை மேற்கொள்றாங்க. ஆனா இவருடைய போராட்டம் என்பது இவருடைய வாழ்க்கையில வெற்றிகளை கொடுப்பதே கிடையாதுங்க. நாளுக்கு நாள் அழிவை நோக்கி தான் இவருடைய வாழ்க்கை பயணிப்பதை போல தினமும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர்களுடைய வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் சரிங்க, ஏதாவது ஒரு இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் அறியாமலே கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. தோல்விகளை அதிகமா சந்திக்கிறாங்க. யாரை நம்புறதுன்னு தெரியல, யார் நமக்கு உதவியாக இருப்பாங்கன்னு தெரியல, யார் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு தெரியாம பல விஷயங்களை இழந்து போய் பல வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே சந்திச்சு கஷ்டங்களோடு மட்டுமே வாழ்க்கையை வாழ்றாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இத்தனை கஷ்டங்களை பார்த்ததுக்கு அப்புறமாவும் வாழ்க்கை மாறுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இவருடைய மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா சில தினங்களாகவே இவருடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருப்பதால இவருடைய வாழ்க்கையில அதை சமாளிக்க முடியாதுன்ற ஒரு எண்ணத்துக்கு இவர்களுடைய வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்லணும். தினமும் யாராவது ஒருத்தங்க இவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்ற எண்ணத்துல இவர்கள் உதவி போய் கேட்கறாங்க. ஆனா உதவுவதற்கு ஒருத்தங்க கூட முன் வருவதே கிடையாதுங்க. நாளுக்கு நாள் இப்படி இத்தனை கஷ்டங்களை பார்த்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனிதாங்க வாழ்க்கை மாறப்போகுது. நீங்க கண்ணீரோடு இருந்தீங்க, கவலைப்பட்டீங்க, உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்கன்றதுக்கு அப்புறமா உங்களுடைய முயற்சிகளை நீங்க எடுக்க ஆரம்பிச்சீங்க பார்த்தீங்களா? அது போலதாங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒண்ணு ஒண்ணுமே வெற்றி பெற போகுது. நீங்க இழந்த தொலைச்ச அத்தனை வாழ்க்கையுமே உங்களுக்கு மறுபடியும் கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் நீங்க எதற்கு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க, சந்திக்க போறீங்க அப்படின்னா நிஜமா உங்களுக்கு சந்தோஷம் தானங்க. எவ்வளவோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தீங்க, நம்பிக்கை துரோகங்கள், பல நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருந்துகிட்டே உங்களுடைய பின் இருந்து செயல்பட்டு வன்மங்களை கக்குனாங்க. முக்கியமா நீங்க நல்லா இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக சில நபர்கள் போட்ட பிளான்கள்ல நீங்க போய் சிக்கி சின்னாபின்னமானீங்க. அது உறுதியாக நடந்த ஒரு விஷயம் தான், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப வரைக்குமே அந்த சில விஷயங்கள் வந்து நீங்க தவிர்க்க முடியாம வெளியே வர முடியாம தள்ளாடிக்கிட்டு தான் இருந்தீங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசியினுடைய சின்ன சின்ன கஷ்டங்களுமே இனி காணாமல் போகும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சரிங்க உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இதனால் வரைக்கும் உதவியே யாரும் செய்யலன்னு நீங்க வருத்தப்பட்டீங்களா? இனி அப்படிப்பட்ட கஷ்டமோ இல்ல கவலைகளோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க வாழ்க்கையினுடைய நன்மைகளை பார்க்க போறீங்க. சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரியும். துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம், முதலாவது அடி வைக்கக்கூடிய இடம் இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி முயற்சிகள் எடுத்தாங்க அப்படின்னா அதுல மிகப்பெரிய நஷ்டத்தையும் தோல்விகளையும் தான் சந்திச்சிருக்காங்க.
முக்கியமா கூட இருக்க நபர்களை ஏமாத்துவாங்க, துரோகம் பண்ணுவாங்க அப்படின்றது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பார்த்திருக்காங்கன்றது தாங்க சொல்ல முடியும். இது நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் போராடுறாங்க. வேலைக்கு போற இடத்துல ஏன் தான் இப்படி பண்றீங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணேன், எதனால என்ன இந்த அளவுக்கு நீங்க காயப்படுத்துறீங்க, எதனால என்ன இப்படி துன்பப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல பல கேள்விகள் எடுத்து முன் வச்சாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அதை காது கொடுத்து கேட்க கூட முன் வரது கிடையாதுங்க. இவர்களை கஷ்டப்படுத்துவதில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றத போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை இவர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க ஆரம்பிப்பாங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க, ஒரு வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய நேர காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லை, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? கடன் பிரச்சனை. நாளுக்கு நாள் இந்த கடன் பிரச்சனையால இவர்கள் பட்ட அவதி இருக்கே, அப்பப்பப்பா வாழ்க்கைய வாழணும்ன்ற எண்ணத்தை விட்டுட்டு சாகலாம்ன்ற என்ன வர வர அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது நடந்திருக்கு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் அது வந்து மீண்டு வர முடியாம அந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படியாவது மீண்டு வெளியே வந்துடணும்னு நினைச்சாலும் முடியாம அதுல சிக்கி சின்னாபின்னமான ஒரு நபராக தான் இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்லது நடக்கக்கூடிய நிலைமைகள் என்பது உருவார ஆரம்பிக்கும். இவர்கள் கடன் வாங்கி வச்சுட்டு கொடுக்க முடியாம தத்தளித்தாங்க. எப்படியாவது அவங்களுடைய கடனை கொடுத்துட்டு நிம்மதியா வாழணும், கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த கடன் பிரச்சனை என்பது குறைஞ்ச பாடாகவே இல்லை, நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம பெரிய குழப்பங்களையும் பெரிய அளவிலான கஷ்டங்களையும் சந்திச்சு வாழ்க்கையில என்னடா செய்வதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களும் துன்பங்களுமே நீங்கி வாழ்க்கையில எது சரி அப்படின்றது போல இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பாங்க. உங்களுடைய குடும்பத்துல நீங்க அடிக்கடி சண்டை போடுறது, குடும்பத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியாம நீங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீருடனும் கஷ்டத்துடனும் இருப்பது, இது போன்ற விஷயங்களுக்கு மாற்று தீர்வுகளே கிடையாது அந்த கடவுளை பார்த்து கேட்பதுன்னு பல விஷயங்கள் பண்ணீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இதுல இருந்து நீங்க வெளியே வர முடியாத நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி, அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது குடும்ப வாழ்க்கையில ஏற்படும். குடும்பத்துக்குள்ள நீங்க அடிக்கடி இதற்கு முன்பு வரைக்கும் பல நாட்கள் சண்டை போட்டீங்க, சண்டையினால நீங்க பிரிஞ்சு கூட இருந்தீங்க, உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில துன்பங்களை சந்திச்சீங்க, பல நாட்கள் சேர்ந்ததோட பிரிஞ்சது தான் அதிகமா இருக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு முக்கியமாக நீங்க பிரிஞ்சு வாழக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும். மனஸ்தாபங்கள், உங்களுடைய பிள்ளைகளை பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை, வெளிநாட்டு பயணங்கள் முழுவதுமாக கஷ்டத்தை கொடுத்திருக்கும், வெளிநாட்டு வேலைகள்ல அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும், வெளிநாட்டுல ஏன்டா வந்தோம், இங்க வந்து இப்படி கஷ்டப்படுறமே அப்படின்ற மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாதுங்க. ஏன்னா இவர்கள் வெளிநாட்டு போனதுக்கு அப்புறமா வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் நாளுக்கு நாள் பார்த்தாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரிங்க, அதுல இவர்களுக்கு தோல்வி மட்டுமே தான் மிச்சம் கிடைச்சிச்சு. சரி, சில நேரங்கள் போனா எல்லாம் சரியாயிடும் நம்புனாங்க. ஆனா நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில இந்த தோல்விகள் இருந்தும் சரி சங்கடங்கள் இருந்தும் வெளிவர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் அங்க பட்ட கஷ்டம் இருக்கே, அதெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்கள். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பு நீங்க சில விஷயங்கள் பண்ணீங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்ற நம்பிக்கை தான் பண்ணீங்க. ஆனா அது உங்களுடைய வாழ்க்கையில